Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் I C S E போர்டில் படித்தா டாக்டர் இன்ஜினியரிங் ஆகலாமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து I B, I C S E, C B S E, state board இந்த மெயினான போர்ட்ஸ்க்கான பேசிக் கீ பாயிண்ட்ஸ்லாம் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து எந்த போர்டு வந்து பெஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் நான் எதுவும் சொல்லலை. எந்தெந்த போர்டில் வந்து எந்த மாதிரியான எஜுகேஷன் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான பேசிக் கீ பாயிண்ட்ஸ் தான் நான் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம குழந்தைங்கள வந்து ஏதோ ஒரு போர்டில் வந்து சேர்த்த போகிறோம் அப்படின்னா அதுக்கான பேசிக் நாலேஜ் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேசிக் ஐடியா கிடைக்கும். அப்புறம் உங்களுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த போர்டு வந்து ஆப்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணலாம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க டாக்டர் இன்ஜினியரிங் வந்து ஃப்யூச்சரில் படிக்க போகிறதில்ல அப்படின்னு உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு I C S E board வந்து ஒரு குட் ஆப்ஷனாக இருக்கும்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் வந்து அப்போ ஐசிஎஸ்சி படித்து டாக்டர் இன்ஜினியரிங் ஆக முடியாதா அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஆகலாம், கண்டிப்பாக எந்த போர்டு படித்தாலும் டாக்டர் இன்ஜினியரிங் எல்லாமே ஆகலாம். அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கே அதை பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ வந்து சிபிஎஸ்சி வந்து national level board of education, ஆனால் ஐசிஎஸ்சி வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்.
சிபிஎஸ்சியோட ப்ரைமரி எய்ம் பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கேரக்டரும் அப்புறம் அவங்களோட இன்டலெக்டையும் டெவலப் பண்ணுறதுல அவங்க வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. அதுவே ஐசிஎஸ்சி எடுத்துக்கிட்டோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அனலிட்டிக்கல் எபிலிட்டிஸை ஸ்ட்ரென்தன் பண்ணி ஒரு டாப்பிக்கை டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதை என்கரேஜ் பண்ணுவாங்க.
சிபிஎஸ்சி சிலபஸ் செட் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா National Council of Educational Research and Training. இப்போ வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐஐடி, ஜேடபிள்இ, அப்புறம் நீட், அப்புறம் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் கூட எடுத்திங்கன்னா எல்லாமே national level competitive exams. So இந்த என்சிஇஆர்டி செட் பண்ணுறாங்க இல்லையா, அந்த சிலபஸ் சிபிஎஸ்சி சிலபஸ் செட் பண்ணுறாங்க இல்லையா, அதுவும் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கான சிலபஸும் பார்த்திங்கன்னா அலைண்டாக இருக்கும். அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற சிலபஸ்லாம் வந்து இந்த சிபிஎஸ்சி சிலபஸ்க்கு அலைண்டாக இருக்கும். ஸோ நீங்கள் சிபிஎஸ்சி படிக்கும்போது இந்த மாதிரியான நேஷ்னல் லெவல் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். சிபிஎஸ்சியில் இருக்க அட்வான்டேஜே இதுதான். அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணுறனால அவங்களுக்கு இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸும் பார்த்திங்கன்னா அதோட சிலபஸ்க்கு ஓரியன்டாக தான் இருக்கும். அதனால் ஈஸியாக வந்து கிளியர் பண்ணலாம். இதுவே ஐசிஎஸ்சி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவை விட்டு நம்ம வெளியில் போய் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் அட்டன் பண்ணுவோம் இல்லையா, டாஃபில், சாட், அந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் ஐசிஎஸ்சி படித்தா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம்.
சிபிஎஸ்சியில் வந்து சொல்லித்தர சப்ஜெக்ட்ஸில் வந்து ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் பில்ட் பண்ணுவாங்க. அதுவே ஐசிஎஸ்சியில் சப்ஜெக்ட் மட்டும் இல்லாமல் ப்ராஜெக்ட் லேப் ஒர்க்குக்கும் ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் வெயிட் கொடுப்பாங்க.
சிபிஎஸ்சி எடுத்துக்கிட்டோம்னா சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் சப்ஜெக்ட்ஸில் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அதனால் இன்ஜினியரிங், மெடிக்கல் ஃபீல்டில் மூவ் ஆகலாம். இதுவே வந்து ஐசிஎஸ்சி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்புறம் லாங்குவேஜ் இதுலலாம் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா லிட்ரேச்சர், மேனேஜ்மெண்ட், ஆர்ட்ஸ் அந்த மாதிரி ஃபீல்டில் மூவ் ஆகலாம். ஐசிஎஸ்சி படிக்கும்போது டாஃபில், ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ஸ்க்கெலாம் ரெடி ஆகலாம். இப்போ ஐசிஎஸ்சி எடுத்துக்கிட்டோன்னா ப்ராப்பர் நாலேஜ் டெவலப்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதுவே சிபிஎஸ்சியில் எடுத்துக்கிட்டோன்னா கரிக்குலம், டீச்சிங், அப்புறம் ஸ்கில் டெவலப்மெண்ட் இந்த மாதிரி ஏரியாஸ்லலாம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து சிபிஎஸ்சி படித்தா தான் ரொம்ப சூப்பராக, ஐசிஎஸ்சி வந்து லோவா அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. ரெண்டு போர்ட்ஸுமே ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி பாப்புலர். அதுக்கப்புறம் ரெண்டுக்குமே தனித்தனி அட்வான்டேஜஸ், எக்ஸ்பீரியன்சஸ் அப்புறம் எக்ஸ்போஷர்ஸ்லாம் இருக்குது. ஸோ வந்து இப்போ வந்து நண்பன் படத்துலேயே நம்ம பார்த்தோன்னா, இப்போ பேங்க் படிக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சால் எதுக்கு இன்ஜினியரிங் எடுத்து படிக்கிறீங்க அப்படின்னு விஜய் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் ஃப்யூச்சரில் வந்து நம்ம குழந்தைங்க டாக்டர் இன்ஜினியரிங் ஷுவராக படிக்க போகிறதில்லன்னு நம்ம முன்னாடியே டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வேளை ஐசிஎஸ்சி சிலபஸில், இன்டர்நேஷ்னல் லெவல் சிலபஸில் வந்து குழந்தைங்கள படிக்க வச்சா நல்லாயிருக்கும், இங்கிலீஷ் நாலேஜ் ஒரு சப்ஜெக்டை வந்து டெப்த்தாக படி படிப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ஐசிஎஸ்சி சிலபஸ் வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இப்போ ஒரு வேளை உங்கள் குழந்தைங்க வந்து ஐசிஎஸ்சி போர்டில் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தான் டாக்டர் இன்ஜினியர்லாம் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க, அதில் படிக்கலாமா, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் அட்டன் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக அட்டன் பண்ணலாம். அவங்களும் வந்து கிளியர் பண்ணி டாக்டர் இன்ஜினியர்லாம் வந்து தாராளமாக ஆகலாம். பட் ஆனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் க கஷ்டமாக இருக்கும் சிலபஸ் வந்து படிக்கிறதுக்கு, ஸ்டார்டிங்லேருந்து படிக்கிற மாதிரி இருக்கும் கம்பேர்ட் டு சிபிஎஸ்சி சிலபஸ். வேற ஒன்றும் இல்லை. எந்த போர்டாக இருந்தாலும் குழந்தைங்க வந்து படிக்கிற விதத்தில் அவங்களோட டெடிகேஷன், இன்ட்ரெஸ்ட், அவங்களோட டேலண்ட்டை பொறுத்து தான் வந்து எஜுகேஷன் இருக்குது. இந்த வீடியோ பார்த்து உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. Thanks for வாட்சிங்.